வேலவனில் வந்து நாங்கள் 5 ஃப்ளோரும் பார்த்துட்டோம். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பெண்களுக்கு புடவையா இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக இருக்குது.
எல்லாமே.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இப்போது திமுகவில் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள், அதாவது வந்து ஒரு காவல்துறை அச்சுறுத்தப்படுத்துவது. பொதுவாகவே வந்து மனோ சொன்ன மாதிரி காவல்துறை வந்து கண்டு போலீஸை கண்டு வந்து பொதுமக்கள் வந்து ஒரு மரியாதை கொடுத்த காலம் போய் இப்போ காவல்துறையை வந்து திமுகவில் அடி வாங்குற நிலமை தான் இன்றைக்கி வருது. அந்த அளவுக்கு இன்றைக்கி காவல்துறை நிலமை ரொம்ப ஒரு பரிதாபமாக ஆகிப்போச்சு இன்றைக்கி. அது ஒரு ஸ்காட்லாண்டு யார்டுக்கு நிகராக சொல்லக்கூடிய ஒரு காவல்துறை இன்றைக்கு வந்து ஒரு ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு கூனி குறுகி இன்றைக்கி வந்து ஏன்டா இந்த வந்து இந்த விடியாத அரசில் ஒரு கேடுகட்ட ஆட்சியில் பணிபுரிகிறோம், காக்கி சட்டை போடுறோம் அப்படின்ற மாதிரியே ஒரு எண்ணம் வந்து அவங்ககிட்ட மேலோங்கிச்சு. அதனால தான் ஒரு சம்பவம் இல்லை, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து எப்படி வந்து ஒரு பாலியல் சீண்டலாச்சு. இதே வந்து KK நகரில் ஒரு கூட்டம் நடக்கும்போது பெண் காவலர்களே வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளானாங்க. அதை வந்து அந்த அந்த பெண் காவலர்களே அச்சுறுத்தி வந்து வழக்கு வாபஸ் பெற்றாங்க. அந்த மாதிரி ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இது வந்து திமுக எப்போது ஆட்சி வருதோ அப்போ தான் நடக்குது. இப்போ அதிகமாக நடக்குது. ஏன்னா இதை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கரம் கொண்டு விருப்ப வெறுப்பு இல்லாமல் யார் தவறு செய்தாலும் சரி நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஒரு அரசுடைய பொறுப்பு. ஆனால் இவங்க திமுக வந்து அவங்க கட்சிக்காரர் அடிப்படையில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனே, அடாவடித்தனம் பண்ணுறவனே, காவல்துறை அடிக்கிறவனையும், பொதுமக்களுக்கு அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறவனும், இப்படி தான் வந்து அவங்க கட்சியில் என்கரேஜ் பண்ணுறது அந்த செயல் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செயல்கள் வந்து அதிகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாயிட்டு இருக்கு.
கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி பப்ளு என்ற ராமச்சந்திரன் உங்க கட்சியில வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டியில இருந்தான்னு சொல்லி உடனடியாக தூக்குனீங்க. அது மாதிரி இவங்களும் தொடர்ந்து தூக்குனா டக்கு டக்குன்னு.
அதுதான் சொல்கிறேன். இப்போ எங்கள் கட்சியில் இப்போ ஒரு எஃப்ஐஆர் போட்டாலே உடனே வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியிலேருந்து எலிமினேட் பண்ணிடுவோம். யாரும் கட்சிக்காரரும் தொடர்பு கொள்ள முடியாது. ஆனால் இங்கே அப்படி இல்லையே. முதல்ல என்ன பண்ணுறதுன்னா எஃப்ஐஆர் வந்து போட மாட்டாங்க. ஒரு அஃபென்ஸ் நடந்ததுன்னா, ஒரு குற்றம் நடந்ததுன்னா டிஎம் கால் பண்ணாங்கன்னா எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. அப்படியே கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவாங்க. அது வந்து அப்போசிஷன் நாங்கள் ப்ரெஷர் கொடுக்கணும், அதுக்கப்புறம் பொதுமக்கள் ப்ரெஷர் கொடுத்தோன்னா அப்புறம் லேட்டாக எஃப்ஐஆர் போடுவாங்க. அப்புறம் எஃப்ஐஆர் போடுவாங்க, ஆனால் அரெஸ்ட் இருக்காது. எஃப்ஐஆர் போடுவாங்க, அரெஸ்ட் இருக்காது. அதுக்கு நாங்கள் பெரிய அளவுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணால் தான் அதை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி தானே இப்போ அந்த இது ஒரு ஒரு ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த ஒரு மருத்துவக் கல்லூரி அந்த கனவுல இருந்த ஒரு மாணவி, ஒரு கருணாநிதி என்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மகன் வந்து அந்த ஒரு குற்றத்தை செஞ்சு இன்றைக்கி ஜெயிலில் இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்லையும் எங்களுடைய அழுத்தத்தும் காரணமாக, பொதுமக்கள் அழுத்தத்தின் காரணமாக வேறு வழி இல்லாமல் பேசுகிறாங்க. இல்லைன்னா இன்றைக்கி அவங்களும் வந்து இன்றைக்கி வந்து சுதந்திரமாக இருந்திருப்பாங்க இன்றைக்கி. அதுபோல் ஒரு ஆரம்ப கட்ட முதலே உடனடியாக வந்து கட்சியிலிருந்து நீக்கி கடுமையான அளவுக்கு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க சஸ்பெண்டான். அது என்ன சஸ்பெண்ட்? அது என்ன போலீஸ் ஆஃபீஸர் அவர்?
சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டில் தான் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இப்போ கட்சிக்காரரும் சஸ்பெண்ட் பண்ணுறதான். கட்சிக்காரர் நீக்க வேண்டியது தானே அதை. நாங்கள் ஏதாவது சஸ்பெண்ட் பண்ணுறோன்னு சொல்கிறோமா? நாங்கள் எங்கள் கட்சியில் எல்லோரையும் நீக்கிறோம் இல்லை. இப்போ அந்த மாதிரி நீக்கலன்னு அவன் குளிர் விட்டுறோம். அது என்னடா பண்ணுவார், மேலே சஸ்பெண்ட் பண்ணுவார், அப்புறம் மறுபடியும் துரைமுருகன் அறிக்கை விடுவார் தனது தவறுக்கு. உதாரணத்துக்கு வந்து ஒரு திருமதி குஷ்பு, அவங்கள மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பேச்சாளர் ஒரு கடுமையாக வந்து பெண் குலத்தையும் சரி அதே போல் எல்லோரையும் சரி தரக்குற என்னென்ன வார்த்தை இருக்கோ அத்தனையும் வந்து ஒரு மேடை நாகரிகம் கருதாத ஒரு பேச்சாளர் பேர் என்னப்பா?
சிவாஜி கிருஷ்ணன்.
அவன் பேர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா?
சிவாஜி கிருஷ்ணன்.
அவன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அவன் வந்து போய் பேசிட்டு உடனே கட்சி நீக்கிட்டாங்க, மறுபடியும் சேர்த்துட்டாங்க. சேர்த்தோன்னே அவனுக்கு எப்படி திமிர் ஏற்படுமா வராதா? என்னடா ஒரு 3 மாதம் நீக்க போகிறாங்க, அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்க போகிறாங்கண்ணா. நீக்கிறபடி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃபேமாக ஒரு ஆக்ஷன் எடுத்தால் ஒழிய இது வந்து திமுக அடங்காது. அடங்காது. அதாவது அடாவடித்தனம் பண்ணுறது என்றைக்கும் அடங்காது, அட்டுழியம் பண்ணுறது என்றைக்கும் அடங்காது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது அடங்காது, காவல்துறை அடிக்கிறது அடங்காது.
சார், அதிமுக தேமுதிக பேச்சுவார்த்தை தொடர்ந்து இழுபறியில் இருக்கு.
ஆ,
அதிமுக தேமுதிக நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்ந்து பேச்சுவார்த்தை இழுபறியில் இருக்குன்னு சொல்றாங்க. பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து
உங்களுக்கு சொன்னாங்களா இழுபறின்னு? இல்லை, அது கயிறு கட்டியாக இழுத்துன்னு
இல்ல சார், சொல்றாங்க அப்படின்னு அவங்க வந்து
தொடர்ந்து அழைப்பு தகவல்
இருக்கிறோம்.
ராஜ்யசபா சீட்டு கேக்குறாங்க,
சொல்றாங்க.
இல்லை, கயிறு கட்டி இழுத்துன்னு இருக்கிறோமா, நீ அந்த பக்கம் நான் அந்த பக்கம்னு.
அதை வந்து அதிமுக கொடுக்க மறுக்குன்னு சொல்றாங்க.
ராஜ்யசபா சீட்டு கேட்கறாங்க, அது அதிமுக கொடுக்க மறுக்குதுன்னு தகவல்.
இதெல்லாம் ஏசியமாக நீங்கள் பாட்டு போட்டுன்னு இருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு கண்டென்ட் வேணும், ஸோ அதுக்காக நீங்கள் போட்டுட்ருக்கீங்க. இல்லை, இப்போ பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு, ஒரு நல்ல கூட்டணி எங்கள் தலைமையில் அமையும். இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கலையே, ஏன் அதுக்குள்ளே அவசரப்படுற தம்பி?
எப்ப அறிவிப்பீங்க சார் கூட்டணி?
தேர்தல் தேதி அறிவிக்கிட்டோம். அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி வந்து எல்லாம் தெரிய போகுது, உங்களுக்கும் தெரியும், கவலைப்படாதீங்க.
சார், அதிமுக பொறுத்தவரையும்
மோடி வந்து தமிழகத்துக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்காப்புல. பாஜகவுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால
ஒன்றும் கிடையாது. 3% மேலே போனால் பெரிய விஷயம். 3% கீழே தான் இருக்கும். அண்ணாமலை ஒரு பில்டப் கொடுக்குறாரு, அவ்வளோதான். அதை பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா War Room வச்சுக்கின்னு இப்போ இன்றைக்கி நான் பிஜேபி திட்டினேன்னா உடனே என்ன பண்ணுவானுங்கன்னா அந்த வார் ரூமில் இருக்கிறவனுங்க துட்டு கொடுத்து கூலிக்கு ஆள் பிடிச்சி என்ன திட்டுறான்னுவானுங்க, என்ன திட்டுவானுங்க. ஆனால் எங்கள் ஆளுங்களும் விட்றது இல்லை, பதிலுக்கு அவங்கள வந்து என்ன பண்ணுறது, போட்டு கண்ணாமண்ணா திட்டுறது, இதான் நடந்துட்டு இருக்குது. இல்லை, ஒரு செயற்கையாக வந்து பில்டப்பெல்லாம் நிலைக்காது இல்லையா, இயற்கையாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு செயற்கையாக பில்டப் கொடுத்துட்டு ஒரு அதிகாரத்தை வச்சுட்டு ஒரு மீடியாவில் சில மீடியாவில் கையில் போட்டுட்டு ஒரு ஹைப்பு கொடுக்க நினச்சா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது தம்பி. அண்ணாமலைக்கே சொல்கிறேன், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் நெட் ரிசல்ட் வரும்போது தெரியும் அதனால் உங்கள் நிலமை என்னன்றது. அதனால் கண்டிப்பாக பார்த்தா ஒரு 3% கீழே தான் இருப்பாங்க. இல்லை 3% 1% போகலாம். அதுக்கு மேலே போகிறதுக்கு பிஜேபிக்கு எந்த விதத்துலேயும் வந்து வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, நான் பேசும்போது சொன்னேன், இதே காங்கிரஸ் வந்து புரட்சி தலைவர் மறைவு பிறகு எம்ஜிஆர் 1987 மறைஞ்ச பிறகு அப்போ எல்லாருமே தனித்தனியாக நின்னோம். அப்போ 1989 வாக்கில் அன்னைக்கு தனித்தனியாக நிற்கும்போது காங்கிரஸும் தனியாக நின்றுது. தனியாக நின்று ராஜீவ்காந்தி கிட்டத்தட்ட 13 தடவைக்கு மேலே வந்து அன்னைக்கு ஐயா மூப்பனார் வந்து கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து எல்லா வீட்டில் சாப்பிட வச்சார். ஏழை எளிய மக்கள் வீட்டுக்கு உள்ளே போய் சாப்பிட வச்சு, டீ சாப்பிட வச்சு அவரை பாவம் படாத பாடு படாத பாடு அன்றைக்கி இருக்க காங்கிரஸ் தலைமை அன்றைக்கி பண்ணுச்சு. ஆனால் விளைவு என்னாச்சு? ஆட்சி வரலையே, கொஞ்சம் சீட்டு வந்தாங்க அவ்வளோதானே. இப்போ கொஞ்சம் சீட்டு வந்தாங்க அவ்வளோதானே, ஒரு 20லேருந்து 24 சீட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் பல தடவை வந்துட்டால் மட்டும் அப்படியே நேஷ்னல் பார்ட்டின்ற ஓட்டு போட்டுருவாங்களா? சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை சரி, தேசிய கட்சிகளுக்கு எந்த காலத்துக்கும் தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிடம் வெர்சஸ் திராவிடம் தான். எங்களுக்கு எதிரி திமுக. எனவே அந்த திமுகவை வீழ்த்தணும், அதான். அதனால் அப்படி தான் எங்களுடைய போட்டி இருக்கும் இல்லையா? எங்களுக்கெல்லாம் பிஜேபிலாம் ஒரு போட்டியே கிடையாது. ஓகே தம்பி, நாளைக்கு பார்த்துக்கலாம், மீதி விட்டு.
ஆடியோ பிக்கப் ஆகும். ஒரே நிமிஷம் உட்காந்துருங்க.
என்னப்பா என்ன சொன்ன?
பிஜேபியில வந்து இபிஎஸ் அல்லது வந்து ஓபிஎஸ் இணைய போறாருன்னு
இல்லை, இவர் தான்
உதயநிதி ஸ்டாலின்
ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு எழுதப்படாத ஒப்பந்தம் ஆயிட்டார்ல. எழுதப்படாத ஒப்பந்தம் யார்? உதயநிதி. என்ன சொல்லிட்டாரு? கவலைப்படாதுங்க, ஆயுள் கால மெம்பர் நான், அதனால் நீங்கள் இன்னைக்கு வருத்தப்படாத, பிஜேபியினுடைய ஆயுள் கால நம்பர் நான் சொல்லிட்டு யார் சொல்லிட்டா? உதயநிதி வந்து பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு கவுண்டர் பண்ணிக்காது தெரியுமா உங்களுக்கு? ஒரு படத்தில் என்ன பண்ணுவார் தெரியுமா? கலெக்டர் உள்ளே வைப்பார், ஒருத்தர் வருவார், டேய் இன்னைக்கு பாடுறா கலெக்டரை நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் நான் சரிதானே, அவனை இப்போ கேட்குற கேள்வி அவன் லைசன்ஸ் கொடுத்துட்டு போனான்டா இன்னைக்குவான். அப்போ பார்த்து அப்படியா, ஐயோ நீங்கள் பெரிய ஆளுங்க சாமி, உள்ளே போங்க சாமி. உள்ளே போகிறோன்னா ஐயா சாமின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சிட்டு இந்த ஊருக்கு தேட்டர் வந்தால் இவ்வளோ பேர் வேலை கிடைக்கும் சாமி, தயவுசெய்து லைசன்ஸ் கொடுங்க சாமி சொல்லிட்டு கேட்டு வருவார். வெளில வந்து அவ்வளோதான் பற்றியா வாங்கினோன்ட்டுன்னு. அந்த மாதிரி தான் டிஎம்கேவும். அதனால் ஒட்டுமொத்தமாக பிஜேபியுடைய அடிமைகள் 98லேருந்து 2004 வரல சொலையாக பிஜேபி வச்சு கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபி எதிர்க்கிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்திட்டு, புதுசாக சொன்ன மாதிரி அன்றைக்கி வந்து மோடியை பொறுத்தவரையில் எங்கள் ஆட்சி இருக்கும்போது வந்தால் கோ பேக் மோடி, இப்போ வந்து welcome Modi. இப்போ அப்படி இருக்கும்போது பார்த்தா எந்த அளவுக்கு வந்து இவர்களுடைய இரட்டை வேஷம். அதில் இவர்களெல்லாம் வந்து எழுதப்படாத ஒப்பந்தமாக பிஜேபியினுடைய ஆயுள் கால உறுப்பினர்கள், அது முதல் உறுப்பினர் வந்து நம்ம உதவாநிதி என்கின்ற உதயநிதி. ஓகே
வட சென்னையில
கண்டா வர சொல்லுங்க,
போதும்பா.
நாடாளுமன்ற உறுப்பினர் காரை வந்து போஸ்ட் ஓட்டியிருக்காங்க.
கண்டா வர சொல்லுங்கன்னு.
ஆ
வடசென்னையிலங்க ஈரோடு அனைத்து மாவட்டங்களையும் ஒட்டியிருக்காங்க.
அதானா இந்த கேள்வியா?
ஆமா ஆமா, கண்டா வர சொல்லுங்கன்ட்டு நாடாளுமன்றத்தை ஈரோட்ல ஒட்டியிருக்காங்க, அனைத்து மாவட்டங்கள்ல ஒட்டியிருக்காங்க.
அதானே உண்மை. அதாவது திமுக இல்லைப்பா, திமுக எம்பியை பொறுத்தவரையில், திமுக எம்பியை பொறுத்தவரையில் யாராவது பார்த்துருக்கீங்களா சொல்லு? இப்போ வட சென்னையில் எம்பி இருக்கார்.
இல்ல, இது ஐடி விங்கு, அதிமுக ஐடி விங்கு தான் எல்லா மாவட்டத்திலையும் ஒட்டி இருக்குன்னு ஒரு ரூமரான பேச்சு.
இல்லை, ஐடி இப்போ இது ஏடிஎம்கே தானே. ஏடிஎம்கே எங்கே ஓட்டுது? பொதுமக்கள் எல்லாம் ஓட்டுறாங்க அதை. ஏடிஎம்கே எங்கே ஓட்டுது? ஏடிஎம்கே IT wing வந்து இப்போ IT wing பொறுத்தவரை ஏடிஎம்கே ஐடி வந்து கழகத்தோட ஒரு அங்கம். அதில் கீழே போட்டிருக்கேன் ஏடிஎம்கே ஐடி விங்கன்னு. உங்கள் பார்வை வித்தியாசமாக நான் என்ன பண்ண முடியும்?
பொதுமக்கள் ஆனா
பொதுமக்களே இன்றைக்கி ஓட்டுறாங்க. இன்றைக்கி எல்லா இடத்துலையும் கண்டா வர சொல்லுங்கள், ஓட்டு வாங்கிட்டு போனாருங்க காணாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோஷமே பார்த்தா பொதுமக்கள் வந்து இன்றைக்கி கிளர்ந்து எழுந்திருக்காங்க. இந்த ஆட்சி எதிர்ப்பாக இன்றைக்கி கிளர்ந்து எழுந்திருக்காங்க. எம்பிங்களை காணலன்னு கிளர்ந்துருக்காங்க. தமிழக உரிமை மீட்கலன்னு சொல்லிட்டு அந்த கடுங்கோபத்தில் வந்து திமுக மேலே இருக்கிறாங்க. இந்த ஒரு தாக்கம் தான் வந்து அந்த போஸ்டரு. ஓகே, போதும்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.